Kanchipuram 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது இந்த திவ்ய தேசம். அனந்தசரஸ் திருக்குளம் தோராயமாக 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இக்குளத்திலிருந்து வெளிப்பட்டு பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார் athivaradar. அத்திமரத்தால் செய்யப்பட்ட பெருமாளின் திருமேனியை நம் வாழ்நாளில் ஒருமுறை மட்டுமே சேவிக்க முடியும். மீண்டும் 40 ஆண்டுகளை கடந்து மற்றொரு முறை சேவிக்க அந்த அத்திவரத பெருமாளின் அருள் வேண்டும் என்பதே பெருந்திரளான கூட்டத்திற்கு காரணம். காஞ்சிபுரமே ஸ்தம்பித்து திக்குமுக்காடி போயிருந்தது மக்கள் பெருவெள்ளத்தால். அத்திவரதரை வழிபட நாளொன்றுக்கு 2.5 லட்சம் மக்கள் வந்து செல்கின்றனர். பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக காஞ்சி நகரமே சிசிடிவி கேமரா வாயிலாக கண்காணிப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டு காவல்துறையால் கண்காணிப்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டது. நாளுக்கு நாள் பக்தர்களின் 42 காவலர்கள் சுழற்சி முறையில் காவல் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த ஏற்பாடுகளில் சிறு தொய்வும் ஏற்படாமல் இயங்கிக் கொண்டிருந்த காவல்துறையின் செயல்பாடுகள் சில நேரங்களில் காண்போரை நெகிழச் செய்ததும் நடந்தது.
அத்திவரதரை நோக்கி நடக்கும் இந்த பாதங்கள் பல்லாயிரம் ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் வாழ்வின் ஏற்ற இறக்கங்களையும் பெருமாளிடம் ஒப்பித்து தன்னை ஒப்படைக்க முன்னேறிக் கொண்டிருக்கும் அதே வேளையில்தான் ஓய்வை இறைஞ்சும் இந்த கால்களும் மக்கள் பணியில் தங்களை ஒப்படைத்து மும்முரமாய் செயல்பட்டிருக்கின்றன.